போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்னைக்கு எட்டுத்தொகையோட தொடர்ச்சி பார்க்க போறோம். முதல்ல நம்ம பார்க்க போறது ஐங்குறுநூறு பாடல்கள். ஐங்குறுநூற்றுல பாடல்கள் 500 இருக்குது. இதை பாடிய புலவர்கள் 5 பேர். அதாவது ஒவ்வொரு திணையிலையும் 100 100 பாடல்கள் பாடியிருப்பாங்க. ஒரு ஒரு புலவர்களும் 100 100 பாடல்கள் பாடியிருப்பாங்க. அதனால 5 புலவர்கள் 500 பாடல்கள். இதை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானை கச்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. இதனோட பாடல் 3 அடி சிறுமையும், அதாவது 3 அடி குறைவான அடியும் 6 அடி அதிகமான அடியாகவும் இந்த பாடல்கள் இருக்கும். அடுத்து இதனோட பா வகை ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. இது ஒரு அகநூல். இதனோட கடவுள் வாழ்த்தும் பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் பாடியிருக்கிறாங்க. இந்த நூல்ல சிறப்பிக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா சிவன். ஐங்குறுநூறு அப்படிங்கிறத 5 கூட்டல் குறுமை கூட்டல் 100 அப்படின்னு பிரிக்கலாம். இந்த நூல்ல மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை அப்படிங்கிற வரிசையில அமைக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு திணையிலையுமே 100 பாடல்களை கொண்டிருக்குது. ஒவ்வொரு திணைக்கும் 10 10 பாடல்கள் இருக்குது. யானை கச்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறையோட இறப்பை பத்தி கூடலூர் கிழார் புறநானூற்றுல சொல்லியிருக்கிறாங்க. மன்னரும் அமைச்சர் எல்லாமே போர்க்களத்துல தங்கிய இடம் தான் இது பாசறை. வீரர்கள் தங்கியிருந்த இடம் பாடி. அதாவது மன்னர்களும் அமைச்சரும் தங்கியிருந்த இடம் பாசறை, வீரர்கள் தங்கியிருந்த இடம் பாடி. தொலைக்காட்சியில படங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காட்சிகளை எல்லாம் காட்சிப்படுத்தி இருப்பாங்க. புதிதாக வீரர்கள் ஆக்கி கொண்ட ஊர் கட்டூர். 100,000 அப்படிங்கிற எண்ணுக்கு, அதாவது உயர்ந்த எண்ணிக்கை கொண்ட எண்ணுக்கு மேலாக தாமரை, வெள்ளம், ஆம்பல் என்னும் பேரெண்கள் வழக்கில் இருந்திருக்குது. பெரிய பெரிய 100,000க்கு அப்புறமாவும் ரொம்ப பெரிய எண்கள் எல்லாம் அன்றைய காலகட்டங்கள தமிழ் சமூகத்துல வழக்கில் இருந்திருக்குது. பகல் 12 மணியிலிருந்து நாள் கணக்கிடப்பட்டதா கூறப்படுறாங்க. இந்திரனுக்கு விழா எடுத்திருக்கிறாங்க. வண்டல் பாவை என்ற வண்டல் மண்ணை கொண்டு சிறுமியர் செய்யும் பொம்மைக்கு தான் வண்டல் பாவை அப்படிங்கிற பேர். அம்மூவனார் இயற்றிய நெய்தல் திணையில இடம்பெற்றுள்ள தொண்டிப்பத்து அந்தாதி முறையில் அமைஞ்சிருக்குது. அந்தாதி அப்படின்னா ஒரு பாடலோட தொடக்கமே இறுதியா அமைஞ்சிருக்கும். அதே பாடலோட அடுத்ததா பாடக்கூடிய பாடலோட தொடக்கமா அந்த இறுதி அடியை எடுத்து கையாண்டிருப்பாங்க.
எட்டு தொகையில அந்தாதி முறையில் அமைந்த நூல் வந்து தொண்டிப்பத்து. பதிற்றுப்பத்துல 4ஆம் பத்தாகவும் இருக்குது. அதுவும் என்ன வகையில் அமைந்தது? அந்தாதி வகையில் அமைந்ததாக தான் இருக்குது. ஆண்களுக்கு வலக்கண்ணும் பெண்ணுக்கு இடக்கண்ணும் துடிப்பது நல்லது அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை இருந்திருக்குது. உள்ளுறை இறைச்சி மிகுதியா இடம்பெற்ற நூல் எது? ஐங்குறுநூறு. குரவை அப்படிங்கக்கூடிய கூத்து வகை பத்தி கூறியிருக்கிறாங்க. குரவை அப்படிங்கிறது 7 முதல் 9 பெண்கள் வந்து கைகோர்த்து ஆடுற ஆட்டத்துக்கு பேர் தான் குரவை ஆட்டம், அதாவது குரவை கூத்து. பஞ்சுரம் அப்படிங்கிற பாலை பண்ண குறிச்சிருக்கிறாங்க. 1903ஆம் ஆண்டு உவேசா, அதாவது தமிழ் தாத்தா இந்நூலை பதிப்பிச்சு வெளியிட்டிருக்கிறாங்க. எந்தெந்த திணையை யார் யார் பாடியிருக்கிறாங்க அப்படிங்கறத கூறக்கூடிய சங்க பாடல் இருக்குது. மருதம் ஓரம் போகியார். மருதம் அப்படின்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், ஓரம் போகியார். இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வயல்ல அப்படியே ஓரமா தான் போகணும், நடுவில் நடந்து போக முடியாது, வரப்பு ஓரத்துலதான் நடந்து போக முடியும். அப்படின்னா மருதம் ஓரம் போகியார். நெய்தல் அம்மோவனார். நெய்ய ஊத்தி அம்மா ஊட்டுவாங்க, நெய்தல் அம்மோவனார். குறிஞ்சி கபிலர், அது நமக்கு தெரியும். குறிஞ்சி திணை பாடுவதில் வல்லவர் யாரு? கபிலர். பாலை ஓதலாந்தையார். அதாவது பாலையில காஞ்சு போன நிலத்துல என்னதான் இருக்கும்? ஆந்தை தான் இருக்கும். முல்லை பேயனார், அதாவது பூ முல்லை பேயனார் ஞாபகம் வச்சுக்கோங்க. பூ வச்சுட்டு போனா அந்த மனத்துக்கு பேயெல்லாம் வந்துரும் அப்படிங்கிற ஒரு வழக்கு வந்து இருக்குது. அது ஒரு மூட நம்பிக்கை தான், ஆனாலும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இதை பயன்படுத்திக்கோங்க. முல்லை பேயனார். இப்படியே 5 திணையும் 5 புலவர்கள் பாடியிருக்கிறாங்க. மருதரவு பத்து அப்படிங்கிறத ஓதலாந்தையார் இயற்றிருக்கிறாங்க. இவங்களோட இயற்பெயர் ஆந்தையார். இவங்களோட ஊர் ஓதலூர், அதாவது குட்டநாட்டை சேர்ந்தது. 24 நாடுகள் இருக்குது, அதுல குட்டநாட்டை சேர்ந்தவர் இந்த ஓதலாந்தையார். இந்த நூல்ல பெரும்பாலும் பாலைத்திணை பாடல்கள் தான் இருந்திருக்குது. ஆந்தை அப்படிங்கிறது எப்படி பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஆதனின் தந்தை அப்படிங்கிறதா ஆந்தை அப்படின்னு வந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்நூலை முதன் முதல்ல பதிப்பித்தவர் உவேசா. அடுத்தது நம்ம பேயனார் பத்தி பார்க்க போறோம். முல்லை திணை பாடியவர், சங்ககால புலவர்கள் ஒருவர். இவர் இயற்றிய 105 பாடல்கள் கிடைச்சிருக்குது. இல்லறத்துல அன்பும் அறனும் சிறக்க வேண்டி தலைவனும் தலைவியும் பொன்னும் பொருளும் ஈட்ட வெளியூர் போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல சங்க பாடல்கள் சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கலித்தொகை. இது பாடல்கள் 150. ஆசிரியர்கள் வந்து 5 புலவர்கள் இருக்கிறாங்க. தொகுத்தவர் நல்லந்துவனார். பாவகை கலிப்பா, இதுவும் ஒரு அகநூல். இதுக்கு கடவுள் வாழ்த்து யாரு பாடியிருக்காங்கன்னா நல்லந்துவனார்.
சிறப்பு பெயர் கற்றறிந்தார் ஏத்தும் களி. கல்வி வளவர் கண்ட களி அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. துள்ளல் ஓசை உடையது. களிப்பா என்ன ஓசை உடையது? துள்ளல் ஓசை உடையது. நாடக பாங்கில் அமைந்த நூல் எது? கலித்தொகை. கலித்தொகையில கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து 150 பாடல்கள் இருக்குது. கலித்தொகை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு 5 பெரும்பிரிவுகளை கொண்டதா இருக்குது. பாண்டிய மன்னர்கள் பற்றிய செய்தியும் பாண்டிய நாடு, வைகையாறு பற்றிய செய்தி தான் இதுல அதிகமா இருக்குது. மகாபாரத கதைகள் பற்றியும் கூறியிருக்கிறாங்க. முருகனோட 6 படை வீடுகள் பற்றிய செய்திகள் இங்க இருக்குது. அடுத்து ஒவ்வொரு திணையும் அதை பாடியவங்க யாருன்னு பார்க்கலாம். குறிஞ்சி திணை பாடியது கபிலர். முல்லை திணை வந்து சோழன் நல்லுருத்திரனார். மருத திணை பாடியவர் மருதன் இளநாகனார். நெய்தல் திணையை பாடியவர் நல்லந்துவனார். பாலை பாடியது பெருங்கடுங்கோ. பாலை பாடியது பெருங்கடுங்கோ. பாலை பெருங்கடுங்கோ அப்படின்னு நம்ம ஒருத்தரை பார்ப்போம். அடுத்ததா கலித்தொகையில ஏறு தழுவுதல் பற்றியும் கூறியிருக்கிறாங்க. மருதக்களியில தான் இந்த ஏறு தழுவுதல் வரும். பாலை, குறிஞ்சி, மருதம், நெய்தல் அப்படிங்கிற வரிசையில அமைந்த நூல் வந்து கலித்தொகை. களிறு அப்படின்னா இங்க யானை அப்படின்னு பொருள். யானைகளோட அடக்கும் ஆற்றலுக்கு இசை உண்டு என்று கூறுகிறது. அது யானையை அடக்கும் போது ஒரு சத்தம் வரும் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு இசை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கைக்கிளை, பெருந்திணை, மடலேறுதல் போன்ற செய்திகள் கலித்தொகையில் மட்டுமே இடம்பெறுகின்றன. அதாவது ஒருதலை காமம் பற்றியும் பொருந்தா காமம் பற்றியும் மடல் ஏறுதல், அதாவது ஒரு காதலன் காதலி கிடைக்கலன்னா மடலேறுதல் பண்ணுவாங்க. அப்படி மடலேறுதல் பற்றிய செய்தியும் இங்க இடம்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எட்டு தொகையில காலத்தால் பிற்பட்ட நூல் எது? கலித்தொகை. காமக்கிழத்தி பேசுவதாக அமைந்த நூல் எது? கலித்தொகை. எடா, எடி போன்ற விழித்தல் விழிச்சொற்கள் அமைந்த நூல் வந்து கலித்தொகை. தேவபாணி அப்படிங்கிறது கடவுளை பாடக்கூடிய பாட்டு. இசையோடு கூடிய உரையாடல் அமைந்த நூல். நூபுரம் அப்படின்னா சிலம்பு அப்படிங்கிறது பொருள். பெருந்திணை பாடல்கள் இடம்பெற்றுள்ள நூலுன்னு சொல்றாங்க. விச்சை அப்படின்னா கல்வி என்று பொருள். நம்ம பார்க்கக்கூடிய புலவர் நல்லந்துவனார். இவர் சங்க காலத்தவர். நெய்தல் கலியில 33 பாடல் பாடியிருக்கிறாங்க. கலித்தொகையை தொகுத்தவங்களும் யாருதான்? இந்த நல்லந்துவனார் தான். நல்லந்துவனார் கலித்தொகையில இருக்கக்கூடிய ஒரு பாடல் பார்க்கலாம். ஆற்றுதல், அதாவது ஒருத்தர் ஆற்றுப்படுத்தல் அப்படின்னா என்னது? அளந்தவர்க்கு, வறுமையில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு உதவுதல் தான் ஆற்றுதல். போற்றுதல் அப்படின்னா புணர்ந்தாரை பிரியாமை.
தன்னை அன்புடையவர்களை, அதாவது மனைவியை கணவனை பிரியாதிருத்தல் தான் போற்றுதல் அப்படிங்கிறது. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுங்குதல். அன்பெனப்படுவது தன் கிளை செராமை, தன் குற்றத்தை என்ன பண்ணக்கூடாது, குறை கூறக்கூடாது. அறிவெனப்படுவது பேதையார் சொல் நோன்றல், தவறா பேசக்கூடியவங்களை பொறுத்துக்க கூடியது. செறிவெனப்படுவது கூறியது மறாமை. நிறையெனப்படுவது மறை பிறர் அறியாமை. முறையெனப்படுவது கண்ணோடாது உயிர்வவள். பொறையெனப்படுவது போற்றாரை பொறுத்தல். பொறுமை அப்படிங்கிறது தன்னை போற்றவார்களையும் பொறுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அளந்தவர் அப்படின்னா வறியவர் அப்படின்னு பொருள். செராமை அப்படின்னா வெறுக்காமை. நோன்றல் அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல் என்று பொருள். கிளை அப்படின்னா உறவினர் அப்படின்னு பொருள். பொறைனா பொறுமை. பேதையார் அப்படின்னா அறிவற்றவர் என்பது பொருள். பதிற்று 10 பாடல்கள் 100, இதுல 10 புலவர்கள் பாடியிருக்கிறாங்க. இது வந்து நூல் புறம் சார்ந்த நூல். புறநானூறும் பதிற்று 10 மட்டுமே 8 தொகையில வந்து புறம் சார்ந்த நூல். அகமும் புறமும் சார்ந்த நூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிபாடல். பதிற்று 10 எப்படி பிரிக்கலாம்? 10 கூட்டல் இன் கூட்டல் இற்று கூட்டல் 10. 10 அப்படின்னா 10 10ன்னு வரும். அப்ப பதிற்று 10 அப்படின்னு எந்த நூல் கூறுது? நன்னூல் கூறுகிறது. 10 10 சேர்ந்தால் பதிற்று 10 என்று வரும் அப்படின்னு கூறுறது எது? நன்னூல். சேர அரசர் 10 பேரை பற்றி பாடியதுதான் எது? இந்த பதிற்று 10. 100 பாடல்களோட தொகுப்பு. அதனால 10 10. முதலில் பதிப்பித்தவர் உவேசா. உரை எழுதியவர் வந்து சு துரைசாமி பிள்ளை. முதல் 10 இறுதி 10 கிடைக்கல. மொத்தமா 80 பாடல்கள் தான் நமக்கு இப்ப கிடைச்சிருக்குது. சங்க இலக்கியங்கள்ல அனைத்து பாடல்களுமே தொடரால் பெயர் பெற்ற நூல் எது? அதாவது புலவர்களோட பெயரை குறிப்பிடாம அதுல இருக்கக்கூடிய சிறந்த தொடரை வைத்து குறிப்பிடப்பட பெயர் குறிப்பிட்டிருப்பாங்க. அப்படி குறிப்பிடப்பட்ட நூல் தான் இந்த பதிற்று 10. இந்த பாடல்கள் அனைத்துமே பாடான் திணையை அதாவது பாடப்படக்கூடிய ஆண்மகனது ஒழுகலாறுகள். ஒரு அரசனை பத்தி அவங்களோட கல்வி, வீரம் இதை பற்றி எல்லாம் பாடக்கூடியதாக அமைந்த நூல் தான் இது, இந்த நூல். பரிபாடல் போல பதிற்று பத்தும் இசையோடு பாடப்பட்ட நூல். பரிபாடல் மாதிரி பதிற்று பத்தும் இசையோடு பாடப்பட்டிருக்குதுன்னு சொல்றாங்க. 8 தொகையில புறத்திணையில் அமைந்த நூல் அப்படின்னு நம்ம முன்பே பார்த்தோம். இதுல துறை, வண்ணம், தூக்கு, பாடலின் பெயர் இது எல்லாமே இடம்பெற்றிருக்குது. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய புலவர் ஆம்பத்தூர் குமட்டூர் கண்ணனார். இவர் வந்து பாடல் பாடி உம்பர்காட்டுல 500 ஊர்களையும் தென்னாட்டு வருவாயில பாதியும் பெற்றிருக்கிறாங்க.
சொல்லும் பொருளும் பார்ப்போம். பதி அப்படின்னா நாடு, நிரையம் நகரம், ஒரிய நோய் நீங்கிய, புறையோர் சான்றோர், யானர் புதுவருவாய், மருண்டெனன் அப்படின்னா வியப்படைந்தேன். மருளுதல் அப்படின்னா பயப்படுதல் அப்படிங்கிற கூடிய ஒரு பொருளும் உண்டு. ஆனா இங்க வியப்படைதல் என்ற பொருளில் வந்திருக்குது. மண் உயிர் அப்படின்னா நிலை பெற்றுள்ள உயிர் தொகுதி. தண்டா என்றால் ஓயாத. கடுந்துப்பு மிகுந்த வலிமை, ஏமம் பாதுகாப்பு, ஒடியா குறையா, நயந்து விரும்பிய. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய நூல் பரிபாடல். பாடல்கள் 70, ஆசிரியர்கள் 13 புலவர்கள், நூல் வகை அகமும் புறமும் சார்ந்தது. இதுல 25 அடி சிறுமையும் 400 அடி வரைக்கும் இந்த பாடல்கள் இருக்குது. பேரெல்லை என்னது 400. பரிபாடல் அப்படிங்கிறது ஒரு பாவகையால் அமைந்த, பரி அப்படிங்கிற பாவகையால் அமைந்த நூல். 8 தொகையில அகத்திற்கும் புறத்திற்கும் உரிய ஒரே ஒரு நூல் இதுதான். தமிழரோட முதல் இசைப்பாடல் வந்து பரிபாடல் தான். பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். உரையாசிரியர்கள் எல்லாமே இதுல 70 பாடல்கள் இருப்பதா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா 24 பாடல்கள் மட்டுமே நமக்கு கிடைச்சிருக்கு. 8 தொகை நூல்கள்ல அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கையுமே கூறக்கூடிய நூல் வந்து பரிபாடல். பாண்டிய நாட்டை சிறப்பிச்சு பாடியிருக்கிறாங்க. இந்நூலுக்கு உரை எழுதியவர் வந்து பரிமேலழகர். முதலில் பதிப்பித்தவர் உவேசா. இது ஒரு பொருட்கலவை நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. பொருட்கலவை நூல் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டா நீங்க பரிபாடல்னு சொல்லணும். பாடல் பகுப்பு எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, திருமாலை பத்தி 8 பாடல்களும், முருகனை பத்தி 31 பாடல்களும், காளியை பற்றி ஒரு பாடலும், வையை நகரத்தை பத்தி 26 பாடல்களும், மதுரையை பத்தி 24 பாடல்களும் பாடப்பட்டிருக்கு. அதாவது மதுரை 4, வையை 26, காளி 1, முருகன் 31, திருமால் 8. அடுத்ததா நான் அப்படிங்கிற 17 கீழ்கணக்கு கிடையாது, இது பரிபாடல் தான். நான் அப்படிங்கிற சொல் வந்து பரிபாடல மட்டுமே இடம்பெற்றிருக்குது. இன்று என்ற காலம் காட்டும் இடைநிலை இந்நூல்ல மட்டுமே காணப்படுது. பரிபாடல் தான். சாரி, பரிபாடல்.
அம்பா ஆடல் அப்படிங்கிறது தைநீர் ஆடல். பரிபாடல்ல இசை மட்டும்தான் இருக்குது, தாளம் கிடையாது. அடுத்து சொல்லும் பொருளும் பார்க்கலாம். விசும்பு வானம், ஊழி அப்படின்னா யுகம்னு பொருள், ஊழ் அப்படின்னா முறை என்று பொருள், பீடு அப்படின்னா சிறப்பு என்று பொருள், தன் பெயல் அப்படின்னா குளிர்ந்த மழை, ஆர் தருபு அப்படின்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, ஈண்டி அப்படின்னா செறிந்து திரண்டு அப்படின்னு பொருள். தன்பரங்குன்றம் அப்படிங்கிறது திருப்பரங்குன்றம். திருவரை அப்படிங்கிறது அழகர் மலை. நெய்தல், குவளை, ஆம்பல், கமலம், சங்கம், வெள்ளம் என்பன நீண்ட காலங்களை குறிக்கும் பேரெண்களாகும். பரிபாடல் பற்றிய செய்திகள் இவையே. இது போக இதை பற்றிய வேறு தகவல்கள் ஏதேனும் வேண்டும்னா இதோட ஒரு PDF இணைச்சிருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புதியுக போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதுயுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நன்றி.